வடக்கு கிழக்கு எங்கள் நிலம், Puthujugam பரவிடும் எட்டு திக்கும். அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம். Puthujugam எவருக்கும் பணியாது, Puthujugam தமிழரின் ஊடகம், Puthujugam தமிழர் தேசிய ஊடகம். இனி Puthujugam எழுதிடும் புதிய யுகம்.
Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னடா எல்லாம் புதுசாக இருக்குது என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு 100க்கு 10 பேர் வீதம் கூட போயிருக்காத, போய் பார்க்காத ஒரு இடம். ஆனால் ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்கும், தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பேர் சொன்னால் உடனேயே ஞாபகத்துக்கு வர ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அதில் முதல்ல போகிறதுக்கு இடையிலேயே அங்கே போய் என்ன இடம் என்று சொல்லி பார்ப்போம். அதுக்கு இடையில அந்த இடத்தை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால், தமிழ் தேசத்தினுடைய தலைவர் மேதகு அவர்கள், இந்த மேதகு அவர்கள் கருக்கொண்டதாக கூறப்படுகின்ற ஒரு இடம். பார்வதி அம்மாளும் veluppillai அவர்களும் இந்த பகுதியில் வசித்த கால பகுதியில தான் மேதகு அவர்கள் கரு உண்டாகியதாக. அந்த நேரத்தில் பார்வதி அம்மாள் வந்து இந்த இடத்துல தான் போயிருப்பாவ. போயிருக்கைக்குள்ள அப்போ அவ எல்லாருமே கேட்பினுமா, என்ன இதுலேயே வந்து நெடுகலம் இருக்கிறாய், இதுலேயே வந்து நெடுகலம் இருக்கிறாய், என்ன இந்த மன்னன் தான் உன்னுடைய மகனாக பிறக்கணும்னு சொல்லி போய் இருக்கிறியான்னு சொல்லி கேட்பினுமா. அதாவது veluppillai அவர்களும் பார்வதி அம்மாள் அவர்களும் அந்த இடத்துல அவர் அரசு உத்தியோகத்தர் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த இடத்துல போயிருக்கேக்க இந்த குளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த குளம் கூட அந்த மன்னனால நிறுவப்பட்ட ஒன்றுதான். அது இப்போ அவருடைய பேரை சொல்லி நிலைத்திருக்கிறது இந்த பகுதியில். இங்கே வந்த இடத்துல அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னால் இந்த இடத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு இதை அறிமுகப்படுத்தணும், எங்களுடைய மன்னனுடைய நினைவுகளை நாங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்த நாங்கள் அந்த இடத்துல இந்த இடத்த காணொலியாக உங்களுக்கு காட்டணும் என்று சொல்லி காட்சிப்படுத்தியிருக்கிறோம். உண்மையில சொல்ல போனால் இந்த இடம் உங்களை எல்லாருக்கும் இப்போ விளங்கி இருக்கும். இந்த பேர் வந்து 2007ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் உலகம் அறிந்த பேர். ஒரு நடவடிக்கை உண்டு. அந்த நடவடிக்கையில இந்த இடத்துக்கு சொந்தக்காரர், இந்த இடத்துல தான், இந்த மண்ணில தான் அவர் வீரச்சாவடைந்தவர், அந்த இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். அவர் வேற யாரும் இல்லை, எங்களுடைய தமிழ் மன்னன், ஈழத்தின் எல்லாள மன்னனுடைய இடத்துல தான் நிற்கிறோம். உண்மையிலே கனதியான ஒன்று, மனம் கனக்கின்ற ஒன்று. இலங்கையை ஆண்ட பெரு வீரர்கள்ல, ஈழத்தை ஆண்ட பெரும் வீரர்கள்ல இந்த எல்லாள மன்னனுடைய வரலாறு அழிக்க முடியாத ஒன்று. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம், இப்போ பார்க்குற இந்த இடம்தான் எல்லாள மன்னனுடைய சமாதி என்று நம்பப்படுகின்ற இடம். இதில் இரண்டு வேறு கருத்துகள் இருக்கிறது. ஒன்று, அவருடைய உடலை தகனம் செய்து துட்டகயமுனி வந்து இந்த உடலை யுத்தத்தில் வென்று அவர் வீரச்சாவு அடைந்த பின்னர் அவருடைய உடலை தகனம் செய்து இந்த இடத்துல தான் அந்த அஸ்தியை அடக்கம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அவருடைய வீரத்தையும் அவருடைய அறம் சார்ந்த அந்த ஆட்சியையும் மதித்து அவருக்கு வந்து இந்த இடத்துல எதிரியாக இருந்தாலும் இந்த இடத்துல எல்லோருமே வந்து வணங்கி செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல அவருக்கு நினைவு தூவி எழுப்பியதாக சொல்லப்படுகிறது. இது கிறிஸ்துக்கு முன் 206ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் நடந்த சம்பவம். இந்த இடத்துல தான் அந்த கொடூரமான அந்த போர் நடந்து அவர் வீரச்சாவடைந்த இடத்துல தான் அவரை அடக்கம் செய்திருக்கிறதாக வரலாற்று குறிப்புகள் சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில தான் எங்களுடைய மன்னனுடைய ஒரு இடத்துல நாங்கள் எல்லோருமே காட்டணும். இரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி வந்து ஒரு புனித பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு பகுதிக்குள்ளே இருக்கிறது. ஆனால் இங்கே யாருமே வந்து வணங்கி செல்வதாக இல்லை. அருகில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து போய்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து போறதாக எந்த இதுவும் இல்லை. இந்த இடம் இருக்கிற அந்த கோலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இதை எப்படி பராமரிக்கணுமா இல்லையா என்ற விஷயம் தெரியும். அந்த நேரத்தில் இருந்தவர்கள் எதிரியாக இருந்தாலும் அவர் வீரன், அறம் சார்ந்த இன, மொழி, மதம் வேறுபாடுகள் கடந்து ஆட்சி செய்த ஒரு மன்னனாக மகாவம்சம், சிங்கள மகாவம்சமே கூறுகிறது. அவர் ஒரு நீதிமானாக கூறுகிறது. அப்பேற்பட்ட மன்னனை வணங்கி செல்ல வேண்டும் என்பது துட்டகைமுனியுடைய ஒரு வேண்டுகோளாக இருந்துதான் இந்த இடம் அவருடைய நினைவாக அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த பகுதிக்குள்ள இப்ப எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மிக மோசமான ஒரு பாதுகாப்பு சூழல் உண்மையிலே சிதைந்து போகிறது. கிறிஸ்துக்கு இந்த கட்டிடத்தினுடைய தன்மையை பாருங்கள். கிறிஸ்துக்கு முன் கட்டப்பட்ட ஒரு ஆலயம், கட்டப்பட்ட ஒரு நினைவு தூபி. இந்த கட்டுமானங்கள் இப்போதுதான் உரிய பராமரிப்பின்றி, உரிய பாதுகாப்பு நடைமுறைகளின்றி இருக்கிறதால ஒவ்வொரு கற்களாக, ஒவ்வொரு செங்கற்களாக அது பெயர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையில இந்த இடங்களை வந்து ஒரு பேணி பாதுகாக்க வேண்டும். தமிழர்கள் அந்த பகுதிக்குள்ள போய் வரைக்குள்ள சரி, இந்த இடத்துல போய் ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வரணும். எங்களுடைய மாவீரன் ஒருவருடைய, எங்களுடைய மூதாதையர், எங்களுடைய மன்னன் ஒருவனுடைய நினைவு தூவி அல்லது சமாதி, நாங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல போய் அஞ்சலி செலுத்திட்டு வரணும். ஆனால் இந்த இடத்துல சமாதி என்று கேட்டுங்கன்னு சொன்னால் இப்போ யாருமே சொல்ல போறது இல்லை. அதை வேறொரு பேர்ல தக்ஷிண தூபி என்ற ஒரு பேர்ல தான் இந்த இடத்துல இதுக்கு தொல்லியல் திணைக்களம் போர்ட் போட்டிருக்குது. அதுவும் தெளிவான நிலையில இல்லை. ஆக இந்த இடத்துல நாங்கள் மரியாதை செலுத்த வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையும். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு தூபியை ஒரு எதிரிக்கு இன்னொரு மன்னன் அமைத்திருக்கிறான் என்றால் அந்த மன்னனுடைய, அந்த வீரச்சாவடைந்த மன்னனுடைய நீதியும் நேர்மையும் வீரமும் எவ்வளவு மெச்சத்தக்கதாக இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு நாங்கள் விரும்புகிறோம். இந்த மன்னனுடைய பெயரை சொல்லித்தான் 2007ஆம் ஆண்டு அந்த நடவடிக்கை இந்த மண்ணில் நடந்தது. அது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அதுக்கு பிறகுதான் சில வேளைகளில் மீண்டும் திரும்ப மறக்கப்பட்ட அந்த Ellalan மீண்டும் உயிர் பெற்றதாக கருதப்படலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு நிறைய பேருடைய பேர்கள் Ellalan என்று மாறி இருக்கிறது. நிறைய சமூக வலைத்தளங்களில் கூட தங்களுடைய பேரை Ellalan என்று வைத்திருக்கிறார்கள். அப்படி எங்களுடைய இனத்திற்கு, எங்களுடைய இனத்தினுடைய வீரத்திற்கு சான்றாக விளங்கக்கூடிய ஒரு சிலரில் எல்லாளனும் ஒருவர். அந்த எல்லாளனின் நினைவுகளை தாங்கித்தான் அந்த நடவடிக்கையும் நடந்தது. இந்த மண்ணில தான் பார்வதி அம்மாள் கருக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அந்த குழந்தை தான் மேதகு என்ற விடயமும் நேரடியாகவே அவருடைய மேதகுவினுடைய வாயாலேயே இந்த விடயம் பகிரப்பட்டு அந்த காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி புனிதமான இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், பனைமரங்களும் நிற்கிது. நாங்கள் உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது இந்த பகுதியில் பனையெல்லாம் வச்சு பராமரிக்கணுமா என்று சொல்லி. ஆனால் Anuradhapura த்தில் நிறைய இடத்துல பனைமரங்கள் நிற்கிறத காணக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு தொல்லியல் திணைக்களம், அது பௌத்த மத தொல்லியல் சார்ந்த ஒரு இடம் ஒன்றுக்கு போய்கள் அந்த பகுதியில் பெருமளவிலான பனைமரங்கள் நிற்கிறத காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே நெஞ்சு கணக்கிற ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், இவ்வளவு எதிரியும் போற்றிய ஒரு மாவீரனுடைய சமாதி அல்லது நினைவு தூவி இப்போது எப்படி இருக்கிறது. அந்த யாரெல்லாம் அவரை வணங்கணும், எல்லோருமே வணங்கணும் என்று சொல்லி உத்தரவு போட்ட அந்த இனத்தைச் சேர்ந்தவர்களால் கூட இந்த பகுதியை சரியாக பராமரிக்க முடியவில்லை. அதுக்கு மனம் இடம் கொடுக்கவில்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த அருகில் இருக்கக்கூடிய பல விகாரைகள் எப்படி இருக்கிறது, அந்த இடங்கள் எப்படி பராமரிக்கப்படுகிறது என்பதெல்லாம் நீங்கள் நேரில் பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அருகில் இருக்கிற ஒரு விகாரைக்குத்தான் எல்லாருமே வரிசையாக போய்கொண்டிருக்கிறார்கள். அந்த ரபான் என்று சொல்லி தானே அந்த இசை அண்ட ஒலிச்சித்தான் அவை தங்களுடைய வணக்க நிகழ்வுகளை செய்கிறது வழமை. அந்த ஒலியோட அவ்வளவு நேர்த்தியாக.
நாங்கள் சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு போய்கொண்டிருக்கணும். ஆனால் எட்டியும் பார்க்குற மாதிரி இந்த இடத்துல எந்த விதமான இதுகளும் இல்லாத ஒரு சூழல்லாம் நிலவி கொண்டிருக்குது. தமிழர்கள் இந்த பகுதியால் போயக்குள்ள கண்டிப்பாக இந்த பகுதிக்கு வந்து அவருக்குரிய மரியாதையை செலுத்தணும் என்றதுதான் எங்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். கண்டிப்பாக அந்த வேலையை நீங்கள் எல்லோரும் செய்யணும் என்றதை வலியுறுத்தி கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட ஒரு வரிசையில் வரினம் தான் எவ்வளோ பேரும் அருகில் இருக்கக்கூடிய தொல்லியல் நிறைந்த மிகவும் தொல்லியல் காலங்கள் அதிகமான ஒரு விகாரைக்கு வந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லாள மன்னன் சமாதிகளில் இந்த பகுதிகளில் வந்து அதிக அளவிலான குரங்குகள நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இந்த இவையும் பாஞ்சு பாஞ்சு திரிகிறதால இந்த கல்லுகள் வந்து பெயர்ந்து போகிறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்கு. பக்கத்தில் பார்க்க நிறைய விழுந்து கிடக்கு. உண்மையில அதிகளவான குரங்குகள நடமாட்டம் இங்கே அதிகம். இது போன்ற பல சுவாரஸ்யமான காணொளிகள் எங்களுடைய வரலாற்றில் இதுவரையும் காண்பிக்கப்படாத பல இடங்களை நாங்கள் காண்பிக்க இருக்கிறோம்.
நல்ல சீனா இருக்கு.
நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டியது எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரணும். அதே நேரம் இந்த காணொளிகளை பகிர்ந்து கொள்ளணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.